Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20/9/2024 398வது குழுக்கள் தான் பார்த்தோம். இதில் நம்ம நேற்றே சொன்னோம் இல்லையா, 051, 055, அதே மாதிரி நமக்கு 341, சரிங்க, 51. இதெல்லாம் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னா 0 பேஸ் பண்ணி தான் நமக்கு வரணுங்க. 0 பேஸ் பண்ணி நமக்கு ஆடுவாங்க. அதாவது 051, 051, இது இங்கேருந்து பார்த்தா 051, 055, 050, இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. எப்படி நீங்கள் சுற்றினாலும் இந்த 0 பேஸ் பண்ணி 51, 52 இதை மாதிரி தான் வரணும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரியே 352 ஒரு செமையாக ஒரு வின்னிங் தான் நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன மாதிரி நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக வந்து இந்த 351, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் 350, அதாவது 051க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்கு இல்லையா, 051 இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் இங்கேயே அடிக்கிறாங்க. இங்கே இருக்கிற அதே சேம் நம்பர் தான் இங்கேயே அடிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம 050, 55, 050, சரிங்களா, இது மாதிரிலாம் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஆடக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை, சரிங்களா. ஒரு சக்கையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. நிர்மலா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொதப்பவே இல்லை, சொதப்பாமல் நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 21, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி இல்லையா, 21 உங்களுக்கு 9/2024 காருண்யாவோட ரிசல்ட்டு 672. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் 671ல் நமக்கு 528ன்னு கொடுத்தாங்க இல்லையா. இதே சேம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா நாளைக்கு வந்து c board நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு c board தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பேட்டர்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 414 வந்தது. அந்த பேட்டர்ன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி 414 அந்த பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அது நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். அந்த பேட்டர்ன் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி வாங்கலாம். ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் சூப்பராக ப்ளே பண்ணலாம். நாளைக்கு செமையாக ஒரு வின்னிங் இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 614 இந்த மாதிரி 614 இந்த மாதிரி நம்பர்லாம் நோட் பண்ணிங்க. இதெல்லாம் தான் நமக்கு நாளைக்கு வின்னிங் நம்பராக மாறக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி 601ங்கிற நம்பர் அதையும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 501, 601 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேபி நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து 774 ஆடினாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு டபுள்ஸ் வருதா அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நம்ம ரெண்டு ட்ராவையும் நமக்கு ஒரே மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 21ஆம் தேதியிலேயே நாளைக்கு 21 போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நிர்மல் கம்பெனியில் 528 இல்லையா, நமக்கு 528 தான் போன வாரம் அடித்தாங்க, 528. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 528 நமக்கு வந்து அக்ஷயா கம்பெனி இல்லை. நமக்கு சனிக்கிழமை வந்து நமக்கு 528, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஓணம், அதனால் அது இன்றைக்கி இல்லை. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 315ங்கிற நம்பர் நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி நேற்று இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 672 இல்லையா, 672. இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் அடித்து சொல்கிறாங்க. ஏ போர்டு நமக்கு நாளைக்கு ஏ போர்டு 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 3, அதாவது 3, அதாவது 736, 736 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 614 அப்படின்னு நம்பர் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா மேலே வந்து பாருங்கள் 6 1 4 614 இந்த மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 614 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 614க்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். 6 1, அதாவது 6 1 4 614ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேட்ச் ஆகுதாங்கிறத பாருங்கன்னா மேலே தான் இருக்குது 614. அந்த 614 தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 614 அங்கே மட்டும் தான் இருக்குங்களா? இங்கே பாருங்கள் 6 1 4. சரிங்களா? 614 எங்கே பார்த்தாலும் 614 தான் நமக்கு இருக்குது. இந்த 614 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. இருந்த இடத்துங்க 614க்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 4ஆம் நம்பர், 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 441 ஏற்கனவே அதுவும் இருக்குது. இங்கே பாருங்கள் 4 1 4 அந்த கணக்கு பண்ணி தான் நம்ம 444 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால திரும்ப 4 நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3க்கு 4 4 வாங்க ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 3 நம்பருக்கு 4 நம்பர் வச்சுட்டு தான் இருக்காங்க இந்த மாதம். அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 3க்கு 4ன்னு வச்சாங்கன்னா அதே சேம் நம்பர் 4 4 1 4 1 4 அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 414 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். 4 நம்பர் அல்லது 6 நம்பர் ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் தாங்க. 8ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வருது. ஏன்னா உங்களுக்கு வந்து 518ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சிது. இப்போ பாருங்கள் 518 ரொம்ப ஸ்ட்ராங்காக, 518 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்க. அதே பாருங்கள் 5 G 5 1 8 518 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். 528ன்னு வந்துருச்சு. 518ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இல்லைன்னா மறுக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 518னா நீங்கள் என்னங்க இங்கே 518 எங்கே இருக்குன்னு இங்கே பாருங்கள். 528 இருக்கா? 518 அந்த கணக்கு தான் கொண்டு வரணும். நீங்கள் இந்த கணக்கில் இந்த கணக்கு. சரிங்களா? 518ன்னு கொண்டு வர ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 9 நம்பர் நாளைக்கு வரணும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்க. 9 நம்பர் வரணும்னா பெண்டிங் நம்பர் கூட ரொம்பவுமே பெண்டிங் நம்பர் 9 எப்போ வந்துச்சு பாருங்கள். நிர்மல் கம்பெனியில் வந்துச்சு 6ஆம் தேதி. அதுக்கப்புறம் இன்னும் வரல. 9 நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 1க்கு 9ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி 1க்கு 9 வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்சு 8 அல்லது 9ங்கிறத நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறது பாருங்கள். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி c board கணக்கு. சரிங்க, c போர்டில் என்னங்க நம்பர் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். c போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்தால் நமக்கு நாளைக்கு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி 7வது நம்பர் 7 1 2 712. 712ங்கிறது என்ன நம்பர் அப்படி என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு எல்லா பக்கமும் 712. இங்கே பாருங்கள் 1 7 1 2 712.
1 2 1, அப்போ 712ஆ? 712 721. அதே சேம் நம்பர் மேலே பாருங்கள், எல்லா இடத்துலையும் அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப திரும்ப 712 712 தான் காமிச்சிருக்கு. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் 712க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 7 ஏழாம் நம்பர், 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், இது மூணுமே ஒரே சேமாக வருது. இங்கே பாருங்கள், 1 2 இப்படி வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு பாருங்கள் அதே சேமாக தான் வருது. புரியுங்களா? அந்த மாதிரி 1 2 7 இதே மாதிரி இங்கே வருது பாருங்கள். 1 2 சேம் சேமாக தான் வரும். அதே மாதிரி தான் நமக்கு நாளைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், c board எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வருது. 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது நம்பர். எதுக்கு 2ஆம் நம்பர்னால் 452. சரிங்களா? புரியுதுங்களா? நமக்கு 452க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 452 ஏற்கனவே மேலே நம்ம கொடுத்துருக்கோம் 452க்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி திரும்ப 452 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பருக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. வச்சாங்கன்னா நமக்கு 712ன்னு வந்துடும். சரிங்களா? 712ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதில் மறுபடியும் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். 712 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்தே தீரணும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறேன். வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா 718ன்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ 718 அப்படின்னு வந்துருச்சுன்னா 718 அப்படியே வருமா அப்படின்னா 718 விட இன்னொரு நம்பரும் சேஞ்ச் ஆகி வரலாம் இல்லையா? வரக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டில் நம்ம என்ன சொன்னோம், 614 414 ரொம்ப ஸ்ட்ராங்காக. நீங்கள் நேற்று சொன்னதாங்க இன்னமும் அங்கே பாருங்கள், 0 55 0 51 0 50 அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னு சொன்னால் வந்துருச்சு. அது மாதிரி இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இங்கேருந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், 718 வந்துருச்சா? அப்போ 707 வந்துருச்சு, 5ஆம் நம்பர் வந்து 7ஆம் நம்பர் வந்துருச்சு, 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல 2ஆம் நம்பர் வச்சா 712. அப்போ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது, அதிகமாக இருக்குது. அப்போ அதே மாதிரி இங்கே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், 718. அப்போ அந்த 718 அப்படியே வைப்பாங்களா அப்படின்னா ஏற்கனவே இருக்குது 718 வச்சுட்டாங்களே, இல்லை ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி 717ன்னு வைக்கலாம் இல்லையா? 717 வைக்கலாம். ஏன் 717 வைக்கலாம்? நமக்கு ஏற்கனவே பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் செட் ஆயிருச்சு. மறுபடியும் நம்ம வந்து 2 நம்பருக்கான கொண்டு வருவோமா? கொண்டு வர மாட்டோம். அப்போ 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நமக்கு ஏன் 2ஆம் நம்பர் கிடைக்கும் போது 2ஆம் நம்பர் மட்டுமே இந்த இடத்துல வரணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது இல்லையா? அந்த இடத்துல நமக்கு திரும்ப என்ன வரும்னா 7ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பாக 712 717 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அடித்தாங்கன்னா நாளைக்கு 718 12ன்னு அடிக்கணும், இல்லைன்னா 717 அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்த இடத்துக்குங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நம்ம நாளைக்கு என்ன நினைக்கணும்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 6ஆம் நம்பர் வச்சா தான் உங்களுக்கு நாளைக்கு ஆட்டமே வரும். 614ன்னு வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குங்க. பெண்டிங் நம்பர் நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 4ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பரா அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் நம்பர் 8 நாள் தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நமக்கு 6ஆம் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வாங்கிக்கலாம், வைக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9 நம்பரும் 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, வைக்கலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். 2ஆம் நம்பர்லாம் கூட பெண்டிங் நம்பரில் 2ஆம் நம்பர் நமக்கு போர்டு வைஸாக காமிச்சிருச்சு, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு. 2 7 அதில் மாற்றம் இல்லை. 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆனால் 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இல்லைன்னா சொல்ல பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் நாளைக்கு ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்கும். அது போக 0 0 யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் எடுங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் 77ன்னு வரலாம், இல்லை 22ன்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி நாளைக்கு வந்து காரோனியா தானே, காரோனியாவை எப்பயுமே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அதுவும் நாளைக்கு ஆடக்கூடிய காரோனியா செம்மையாக 62, அதே மாதிரி 87க்குள்ளே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது.